துரைமுருகன் மீது தவெக தரப்பில் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன். விஜயை பார்க்க வரும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிவிட்டதாக குற்றச்சாட்டு முன்வைத்து சாட்டை துரைமுருகன் மீது தவெக தரப்பிலிருந்து புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்கள்.
வணக்கம் சுபா. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் குறித்தும், அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் இருந்து தொடங்கி அரியலூர், நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பிரச்சாரத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் முதல் சுற்றுப்பயணமாக திருச்சி மரக்கடை வந்த அவரை காண்பதற்காக திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள் என பெருந்திரளான வருகை தந்தனர். குறிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் காண பெண்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. விஜயை பார்த்தவுடன் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய சில பெண்கள் காட்சி செய்தி ஊடகம் மற்றும் சமூக ஊடகம் வெளியாகியிருந்தன. இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் சேர்ந்த பிரபல யூடியூபரான சாட்டை துரைமுருகன் தனது சாட்டை என்ற யூடியூப் சேனல் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் அவரது தொண்டர்கள் பற்றியும் முட்டாள் கூட்டம், தற்கொலை கூட்டம், சினிமாக்காரன் பின்னாடி எவ்வளவு கேடுகட்ட கூட்டம் சுத்துகிறது என்று பல அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்திருந்தார். மேலும் அதில் பெண்கள் குறித்து பேசிய சாட்டை துரைமுருகன், விஜய் பார்த்து விட்டேன் என்று ஒருத்தி அழுகிறாள், ஒருத்தி பார்க்கவில்லை என்று அழுகிறாள், மேலும் கூட்டத்திற்கு வந்த ஒருத்தி செல்போனை காணவில்லை என்று அழுகிறாள், அவள் இவள் என்று ஒருமையில் பேசி கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறித்து கடுமையான வார்த்தைகளை சொல்லி விமர்சித்து வரும் சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருச்சி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பாக தேசிய மகளிர் ஆணையத்தில் ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகார் தொடர்பாக பிரபல யூடியூபர் சாட்டை துரைமுருகன் மீது தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை செய்வார்கள் என தகவல்.